Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சிறுதானிய வகைகளில் ஒன்றான வரகரிசியை வச்சு ஒரு முறுக்கு செய்ய போகிறோங்க. இந்த முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 15 நாளைக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த முறுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சிறுதானியத்தில் செய்யறதுனால இது வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தாகவும் இருக்குங்க. குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த முறுக்கு வந்து இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வரகரிசி வச்சு நம்ம முறுக்கு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் இதில் ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா பாலிஷ் பண்ணாத அரிசிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? அதே டம்ளரில் வந்து கால் டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இது ரெண்டுமே வறுத்துக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு வறுத்துக்கலாம். உளுந்து வந்து வறுபட்டுருச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று போல் நல்லா செவந்து வந்திருக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? அடுத்து வந்து நம்ம வரகரிசி சேர்த்திக்கலாங்க. அதாவது இந்த வரகரிசி வந்து நல்லா பொறு பொறுன்னு வறுபடணுங்க. ஆனால் வந்து ரொம்ப செவந்திருக்கக்கூடாது. அதனால் அது வந்து பக்குவமாக நம்ம வறுத்துக்கலாங்க. வந்து இதை வறுத்துட்டு எப்படி எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேங்க. வரகரிசி வந்து இப்போ நல்லா வறுத்துட்டேங்க. நல்லா ஒரு கமகமன்னு வாசம் வருது. பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்குங்க. இந்த மாதிரி வாயில் போட்டோம்னா கடுக்கு முடுக்குன்னு இல்லாமல் நல்லா பொறு பொறுன்னு பொரிஞ்சு வந்துடணுங்க. அதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்து வரகரிசி ரெண்டுமே வந்து ஒரே தட்டில் சேர்த்திட்டேங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரிசியும் உளுந்தும் நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லாவே நைஸாக அரைச்சிருக்கோம். கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது. இது நம்ம சலிச்சுட்டு இன்னொரு டைம் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா சலிச்சுக்கலாங்க.
பாருங்க, இந்த மாதிரி குருணை இருக்குது. இதை வந்து இன்னொரு டைம் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துட்டு பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம எல்லாமே அரைச்சி சலிச்சு எடுத்துட்டோங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த அளவுக்கு தான் கப்பி வந்திருக்குங்க. இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. வெளியில் குருவிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தட்டில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம அழகாக சாப்பிட்டுக்குங்க.
மாவு வந்து சலிச்சு எடுத்துட்டு கூடவே ஒரு 4 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திட்டேங்க. அந்த வீடியோ வந்து ஒர்க் ஆகலைங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு 4 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம்.
அரை ஸ்பூன் ஓமம், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். சால்ட்டு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வெண்ணெய் வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து செய்யறதுக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு கலக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குங்க. இப்போ சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்துக்கலாங்க. நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. நம்மளுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த அளவுக்கு திருப்பி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க. நீங்கள் வரகரிசியில் வந்து முறுக்கு அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா 1 கிலோ அரிசிக்கு வந்து நீங்கள் மிஷின்லேயே கொடுத்து அரைச்சிக்கலாம். உளுந்தையும் அரிசியும் வறுத்துட்டு ஒன்றா சேர்த்து நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. அப்படியே பிசைஞ்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. அடுத்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாங்க. நம்ம முறுக்கச்சு வந்து இந்த மாதிரி 3 ஹோல்ஸ் உள்ள முறுக்கச்சு எடுத்துருக்குறோங்க. உள்ளே எல்லாம் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டோங்க. பாருங்கள், மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம அப்படியே முறுக்கு குழல்ல சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துனா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம வந்து இன்றைக்கி அப்படியே ஒத்தொத்த முறுக்காக வர மாதிரி நம்ம எண்ணெயிலேயே புழிஞ்சு விட்டுக்க போகிறோங்க.
இந்த மாதிரி சுற்றின உடனேயுமே நீங்கள் திருப்பாதீங்க, கொஞ்சம் விட்டுட்டு அந்த எண்ணெய் பொங்கி வந்து கொஞ்சம் அந்த நுரையெல்லாம் அடங்கும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், அந்த சலசலப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒத்தத்த முறுக்காக இருந்ததுன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இப்போ எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே குறைஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இனி ஒரு பேட்சை சுற்றிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க, எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க. நம்ம முறுக்கு எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, நல்லா பொறு பொறுன்னு நல்லா வந்திருக்குதுங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கலைங்க. பார்த்தீங்களா, நல்ல பொறு பொறுன்னு வந்திருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லை பாருங்கள். நல்ல மணமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. நம்மளுடைய வரகரிசி முறுக்கு வந்து நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த முறுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.